வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, உலகத்திலேயே ரொம்ப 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 டேஞ்சரான இரு நாடுகளுக்கு இடையிலான எல்லைப்பகுதி, அதாவது பார்டர் லைனை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான எல்லைப்பகுதி, அதில் இந்தியாவோட எல்லைப்பகுதி ஏதாவது இருக்கா? ஏன்னா இந்திய நாடு கிட்டத்தட்ட 7 நாடுகள் கூட எல்லையை வந்து பகிர்ந்துக்குது. அப்படி ஏதாவது இந்த டேஞ்சரான எல்லைப்பகுதியில் இந்தியாவோட எல்லைப்பகுதி வருதான்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக வருதுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான ஒரு எல்லை பகுதியில் ஃபஸ்ட்டு டாப் 3ல் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு எல்லை பகுதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு உள்ளார இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்துங்க. பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். உலகத்தில் பல்வேறு நாடுகளுக்கு இடையே வந்து எல்லைக்கோடுகள் பார்த்தோன்னா பகுதிகள் வந்து பார்த்தோன்னா நார்மலாகவும் இருக்கும், ஒரு சாதாரண செக் போஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சில பகுதிகள் பார்த்தோன்னா ரொம்ப கடுமையான முள்வேலிகள் இல்லாட்டி தடுப்பு சுவர்கள் கொண்டு ரொம்ப ஒரு செக்யூரிட்டியாக ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடிய பார்டர் லைனும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு பார்டர் லைனில் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய பார்டர் லைன் அப்படின்னு பார்த்தோன்னா ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான எல்லைக்கோடு தாங்க. இது வந்து பார்த்தோன்னா மிக மிக ரொம்ப ரொம்ப டேஞ்சரான எல்லைக்கோடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இதோடைய லென்த்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இந்த எல்லை பகுதிகள் பார்த்தோன்னா 2671 கிலோமீட்டர் வந்து லென்த்து வருது. ஸோ அந்த லென்த்தை வந்து ப்ரொடெக்டிவாக வச்சுக்கிறதுக்காக அந்த எல்லைகள் பார்த்தோன்னா ரொம்ப கட்டுக்காப்போட இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த எல்லை பகுதிகள் என்னென்ன அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா டுராண்ட் லைன். ஏன் டுராண்ட் லைன் அப்படின்னு பார்த்தோன்னா 1800 காலகட்டத்தில் இந்த லைனை முதன் முதல்ல சர் ஹென்ரி மார்டைமர் டுராண்ட் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணுறாருன்னா இந்த எல்லையை வந்து வகுக்கிறாரு. இந்த எல்லையை வகுக்கும் போது அவருடைய பெயர்லேயே டுராண்ட் லைன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது 1871 காலகட்டத்தில் பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாலையும் இந்த லைனை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது அங்கே என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு ட்ரைப் இன மக்கள் வந்து பாகிஸ்தான் எல்லைக்குள்ளார வராங்க. அந்த என்ன ட்ரைப் இன மக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பஸ்தூன் இன மக்கள். அவங்கள தான் வந்து என்னன்னு சொல்கிறோன்னா அந்த ட்ரைப் இன மக்கள் வந்து பார்த்தோன்னா பாகிஸ்தான் எல்லைக்குள்ளார வராங்க. ஆனால் ஆப்கானிஸ்தானுக்கு என்னென்னா அந்த பஸ்தூன் இன மக்கள் வந்து நம்மளுடைய எல்லைக்குள்ளார வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலேயர்கிட்ட வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கிடையாது அப்படிங்கிற மாதிரி அது பாகிஸ்தான்குள்ளாரையே வச்சுருக்காங்க. அப்படியே 1947க்கு பிறகு அப்படின்னு பார்த்தோன்னா அது முழுவதுமாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா பாகிஸ்தான் கூடயே வந்துடுது. இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நாடுகளுக்கு இடையே வந்து ஒரு பதற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பகுதியை வந்து எப்படியாவது நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஆப்கானிஸ்தான் வந்து தீவிரமாக முயற்சி எடுக்குது. அதுலேருந்து பாகிஸ்தான் விட்டு கொடுக்காம அந்த பகுதிகளை வந்து மீட்டெடுக்கிறதுலேயே அவங்களுடைய குறிக்கோள் இருக்குது. இதனாலேயே இரண்டு நாடுகளுக்கு இடையே பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. அதில் பார்த்தோன்னா முக்கியமாக ஆப்கானிஸ்தானில் பார்த்தோன்னா அவங்க சோவியத் அவங்களுடைய உள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதுக்கடுத்து முஜாஹிதீன், அதுக்கடுத்து தாலிபான்கள், இவங்களுடைய தலையீட்டுகளில் பார்த்தோன்னா அந்த நாடுகள் பார்த்தோன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு உட்பட்டு பல கலவரங்கள் ஏற்பட்டு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே பார்த்தோன்னா ஒரு போர் பதற்றம் எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ பார்த்தோன்னா மறுபடியும் தாலிபான்கள் என்ன பண்ணியிருக்குன்னா ஆப்கானிஸ்தானை வந்து மீட்டு எடுத்திருக்கு. ஸோ மீட்டு எடுத்தனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா பாகிஸ்தானுக்கு ஒரு அச்சம், மறுபடியும் நம்மளுடைய நாட்டு பகுதிகளை வந்து ஆப்கானிஸ்தான் வந்து முயற்சி எடுக்கலாம், அதாவது மறுபடியும் மீட்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லைப்பகுதி முழுவதுமாக என்ன பண்ணுறாங்கன்னா முழுவதுமாக கம்பி வேலிகள், அப்புறம் பார்த்தோன்னா சுவர் வாள்களாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டு நாடுகளுக்குள்ளேயே உள்ள அந்த பகுதிகள் வந்து யார் வச்சிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பதட்டம் தான். அந்த இன மக்கள் எப்படிப்பட்ட மக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப பாகிஸ்தான்லேயே ரொம்ப பின்தங்கிய மக்கள் தான் அந்த பஸ்தூன் மக்கள். அவங்களுடைய அறிவு அப்படின்னு பார்த்தோன்னா எழுத்தறிவு 33% தான். அவங்களுடைய ஏழ்மையான நிலை அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய மக்களில் 62% பார்த்தோன்னா ஏழ்மை நிலையில தான் இன்னமும் இருக்காங்க. அந்த பகுதிகள் ஒரு முழு வளர்ச்சி அடையாத ஒரு பகுதியாகவே இன்னைக்கும் பாகிஸ்தானில் இருக்குது. ஏன் பாகிஸ்தான் அரசு வந்து அந்த பகுதிகளை வந்து கவனிக்கிறதே இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா அவங்கள கவனிக்கிறத விட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவமும் சரி, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசும் சரி, இந்தியாவோட இருக்கக்கூடிய அந்த எல்லை பிரச்சனைகளுக்காகவே போராடி இருக்காங்களே தவிர அந்த மக்களை வந்து சரிவர கவனிக்கிறது இல்லை. இதனாலேயே அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய தேவைக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா துப்பாக்கிகளை ஏந்தி போரிடுறாங்க. துப்பாக்கிகளை ஏந்தி என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு தேவைகளை அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பல துப்பாக்கி சண்டைகளால் தீர்த்துக்கணும்னு சொல்லி அவங்க எல்லாருமே வந்து ஒரு வழி மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் அரசு அவங்கள கண்டுகொள்ளாமல் நம்ம இந்தியா கூட இருக்கக்கூடிய பிரச்சனையவே வந்து முழுவதுமாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் இந்த பஸ்தூன் இன மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதுலேருந்து மீண்டு பாகிஸ்தான் எப்படி அவங்கள கவனிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அது இல்லாமல் ஆப்கானிஸ்தான் இவங்களுக்கு இடையில அவங்க பிரச்சனைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இதுதான் வந்து மூணாவது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு இடம். அடுத்து இரண்டாவது டேஞ்சரான ஒரு பார்டர் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா பாகிஸ்தான் பார்டர் தாங்க. இந்தியா பாகிஸ்தான் பார்டரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. முதல் முதல்ல பார்த்தோன்னா நம்ம சுதந்திரம் அடையும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லை கோடுகள் வந்து வரையறுக்கப்படுது. முழுவதுமாக பேனால நோட்டால் வந்து எல்லைகள் வந்து பிரிக்கப்படுது. இதில் வந்து பார்த்தோன்னா முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து பாகிஸ்தானும், இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்தியா எனும் அழைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்தியா சொல்லி பிரிக்குது. ஸோ இப்படி பிரிக்கும் போது பல இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ்க்கு அந்த சைடு போகவும், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்த சைடு வரவும், இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னாடி இங்கே இருக்கக்கூடிய காஷ்மீர் எங்களுக்கு தான் சொல்லி பாகிஸ்தான் வர, இது வரைக்கும் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே கிட்டத்தட்ட 4 வார்கள், அதாவது 4 போர்கள் வந்து சந்திச்சிருக்கு. ரொம்ப கடுமையான போர்கள், பல லட்சம் பேர்கள் உயிர் இழந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை இது. பல இராணுவங்கள், உலகத்திலேயே அதிக இராணுவங்கள் குமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பார்டர் லைன் அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான். அதே மாதிரி உலகத்திலேயே அதிகமாக ஒரு பார்டர் லைனுக்கு செலவிடப்படக்கூடிய தொகை அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு தான் வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அதிகமான செலவு தொகை. இப்போ நம்மளுடைய டெஃபென்ஸு இதில் பார்த்தோன்னா நம்மளுடைய எக்கனாமி நம்ம அதிகமாக செலவு பண்ணுறதுல அவங்களுடைய பட்ஜெட்டில் பார்த்தோன்னா இந்த பார்டர் லைனுக்கு நம்ம வந்து அதிகமான பட்ஜெட்டை வந்து ஒதுக்கக்கூடிய நிலைமை வந்து தள்ளப்பட்டிருக்கு. இதுதான் உலகத்திலேயே அதிகமாக பட்ஜெட்டில் வந்து ஒதுக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இங்கே அமைஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த பார்டர் லைனில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான ஒரு பார்டர் லைன் தான் இது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 2900 கிலோமீட்டர் இதோட லென்த் இருக்குது. பல இது பார்த்தோன்னா ஆறுகளுக்கு நடுவுலையும் போகுது, நிலங்கள் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான ஒரு பார்டர் லைன் தான் பாகிஸ்தான் இந்தியா பார்டர் லைன். அடுத்தது முதலாவது இடத்துல அப்படின்னு பார்த்தோன்னா இது நம்மளுக்கு பரிச்சயமான ஒன்று தான். அமெரிக்கா நாடுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு என்ன நாடு அப்படின்னு பார்த்தோன்னா கொரியா, அதாவது south Korea, North Korea. இந்த இரண்டு நாடுகள் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு பார்டர் லைன். கிட்டத்தட்ட இதோட லென்த்துன்னு பார்த்தோன்னா வெறும் 120 மைல் தாங்க. இதோட வெறும் லென்த் பார்த்தோன்னா 120 மைல் தான். ஆனால் இங்கே கிட்டத்தட்ட 5,50,000க்கு மேலே இராணுவ வீரர்கள் இறந்திருக்காங்க இந்த பார்டர் லைனுக்காக, கிராஸ் மாறுறதுக்காக இல்லை போர் நடந்ததுக்காக கிட்டத்தட்ட ஒரு 5.5 லட்சம் பேர் இறந்துருக்காங்க இந்த பார்டர் லைனில். இதில் மக்களும் உட்பட எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான ஒரு லைன் தான் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த லைன். இந்த லைனுக்கு வந்து டிஎம்ஜி லைன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் பல நார்த் கொரியன்ஸ் வந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க, எப்படியா south Korea போய் நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு அடக்குமுறைகள் வந்து நார்த் கொரியாவில் இருக்குது, சட்டத்திட்டங்கள் எல்லாமே. ஸோ அதுலேருந்து மீண்டு வெளியே வர்றதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தப்பிச்சு வர்றதுக்காக இந்த பார்டர் லைனுக்கு வருவாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி ஃபோர்ஸால் இறக்கப்படக்கூடிய சூழல் ஏற்படும். ஸோ இந்த பார்டர் லைனு பக்கத்தில் யாராலையுமே நெருங்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைட்டான ஒரு பார்டர் லைன் தான் இந்த டிஎம்ஜி லைன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த south Korea என்ன பண்ணியிருக்குன்னா 2007 ஒரு ட்ரெயின் கூட விட்டுருக்காங்க அவங்க லைனில், அதாவது ஒட்டி அந்த பார்டர் லைனை ஒட்டி ட்ரெயின் ட்ராவல் மாதிரி அழகாக சுற்றி பார்க்கறதுக்காக விட்டுருக்காங்க. ஆனால் 2008 ஒரு நார்த் கொரியன் சோல்ஜரால் அந்த ஒரு டூரிஸ்ட் அவங்கள வந்து சுட்டு கொல்லப்படுறாங்க. ஸோ இதனால 2008க்கு மேலே அந்த ட்ரெயினையும் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க south Korea. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான ஒரு ரொம்ப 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 கொடூரமான ஒரு 120 கிலோமீட்டர் மைலில் இருக்கக்கூடிய ஒரு பார்டர் லைன் தான் வந்து இந்த North Korea சவுத் கொரியாவுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த டிஎம்ஜி லைன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி தான் வந்து உலகத்தில் இது மட்டும் லைன் அப்படின்னு நம்ம சொல்லாமல் பார்டர் லைன் ரொம்ப டேஞ்சர் இருக்குங்க. இன்னும் எவ்வளோ லைன் இருக்குது. நம்ம இந்தியாவிலேயே பார்த்தோன்னா பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பார்டர் லைனாக இருக்கட்டும், அதில் பார்த்தோன்னா ஏகப்பட்ட ஸ்மக்லிங் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் எல்லை மீறி இது மாதிரி வந்தாலும் சுட்டு கொல்றதுக்கு கூட பர்மிஷன் கொடுத்துருக்காங்க பார்டர் ஃபோர்ஸுக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு சில நாடுகள்லேயும் இதே மாதிரி இருக்குது உலக நாடுகளில். அப்படி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப டேஞ்சர்னு பார்த்தோன்னா இந்த 3 நாடுகளுக்கு இடையில, அதாவது இந்தியா பாகிஸ்தான், அதே மாதிரி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான், அதே மாதிரி பார்த்தோன்னா North Korea south Korea, இந்த 3 நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பார்டர் தான் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு பார்டர். இங்கே நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த ஒரு பார்டர்லேருந்து இன்னொரு பார்டருக்கு நம்ம வந்து எளிதில் வந்து கடந்து செல்லிட முடியாது. அதுக்கு டைட்டான செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்குது, அவங்கள்ட்ட முறையான பர்மிஷன் வாங்கணும். ஸோ இப்படி இருந்தால் மட்டும்தான் போக முடியும். அது முக்கியமாக south Korea நார்த் கொரியாவுக்கு இடையில போகவே முடியாது. இதை பற்றி ஒரு வீடியோ தொகுப்பே நம்மளுடைய சேனல் பதிவில் போட்டிருக்கு. நீங்கள் வேணால் போயிட்டு சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். North Korea south Korea பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி வீடியோ பதிவில் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு பார்டர் லைனை பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது பார்டர் லைனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு அதோடைய விஷயங்களை கேதர் பண்ணி நான் இந்த வீடியோவை வந்து நான் உங்களுக்கு கேதர் பண்ணி போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, முக்கியமாக பார்டர் லைன் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.